கவியரசு கண்ணதாசன் இலக்கிய பேரவை இரண்டாம் ஆண்டு துவக்க விழா மற்றும் முனைவர் பட்டம் பெற்ற திருக்குறள் இரா முருகன் அவர்களுக்கு பாராட்டு விழா பாளையங்கோட்டை மாநில தமிழ்ச்சங்க அரங்கில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு இணைச் செயலர் பாசியம் வரவேற்புரையாற்றினார். முதுமுனைவர் பால் வளன் அரசு தலைமை உரையாற்றினார். சுப்பிரமணியன் முன்னிலை வகித்தார். சேரை பாலகிருஷ்ணன் தலைமையில் கண்ணதாசனின் பன்மணி திறன் என்ற தலைப்பில் கருத்தரங்கம் நடைபெற்றது. இறைவன் பற்றி முனைவர் பிரம்மசக்தி அவர்களும், அன்னை பற்றி பாவலர் வேலுமயில் அவர்களும், காதல் பற்றி நாவலர் ஏ கே ரவிச்சந்திரனும், தத்துவம் பற்றி புலவர் கந்தகுமார் அவர்களும் உரையாற்றினார். தொடர்ந்து முனைவர் பட்டம் பெற்ற திருக்குறள் இரா முருகன் அவர்களுக்கு பேராசிரியர் சிவசத்தியமூர்த்தி, பொதிகை தமிழ்ச்சங்க நிறுவனர் ராஜேந்திரன், பேராசிரியர் செல்லப்பா, பேராசிரியர் ஹரிஹரன், பொறியாளர் பாப்பையா, கம்பன் முரசு சங்கரபாண்டியன், முன்னாள் துணை ஆட்சியர் தியாகராஜன், வழக்கறிஞர் பாண்டியன், வாசிப்பு இயக்கம் தம்பான், முன்னாள் கல்வி இயக்குனர் ஞானசுந்தரம், தொழிற்சங்க பொருளாளர் பி சி வேல்பாண்டி, திரைப்பட கலைஞர் தங்கராசன், இலக்கியா பதிப்பகம் ஆறுமுகம், குருதி கொடை வள்ளல் பொன் முருகன் மற்றும் கோதைமாறன், செல்வராணி, சங்கரலிங்கம், பார்வதி, பத்மா ஆகியோர் பாராட்டுரை வழங்கினர். நிகழ்ச்சியின் இறுதியில் அமைப்புச் செயலாளர் முனைவர் ராமசாமி நன்றி உரையாற்றினார்.
இங்கு வந்து சந்திக்கின்றேன். மகன் தந்தைக்காய் இவன் தந்தை என்னோற்றான் கொல் எனும் வள்ளுவன் வாக்கிற்கிணங்க உங்களால் முடிந்தவரை எங்கள் தந்தை நாங்கள் மகிழ்ச்சியும் நம்பிக்கையும் அடைகின்றோம். ஆயிரம் ஆசானுக்கு சமம் என்பார்கள்.
எங்க பாருங்க.
எப்பொழுதெல்லாம் துன்பப்படுகின்ற அப்பா
அக்கா அங்க பாருங்க, அப்படி எங்க பாருங்க. அக்கா சேர்ந்தவங்க மேடம், மேடம் அப்படி கூட சேர்ந்தவங்க. இங்க பாருங்க,
அப்பா என்பவர் ஒரு அதிசயம். விடலை பருவத்தில் தம்பி அப்பாவை பிரிந்தார்.
இங்க பாருங்க.
பிறகு இளமை பருவம் அடைந்த பின்பு அவரது அருமை பக்குவம்
மேடம், மேடம் இங்க பாருங்க.
பெண்ணுக்காக
மேடம், மேடம் இங்க பாருங்க.
கல்வி.
போட்டோ திருப்பி இங்க பாருங்க.
என்பார்கள். குழந்தை வள.
எனவே சாலைக்குமரனின் அருள் அவருக்கு பூரணமாக உண்டு. அவர் செய்து வருகிறார். எஜுகேஷன் முதல்ல கல்வி, கல்வி பெறுதல், சொல்லித் தருதல், அதற்கடுத்து அதாவது தான் கற்ற கல்வியை பிறருக்கு வேண்டுவோருக்கு.
தானமாக இத்தனை நிறுவனங்களோடு அவர் தொடர்பு வைத்திருக்கிறார் என்பதை அந்த அழைப்புகளை பார்த்தாலே தெரியும். நோயற்ற வாழ்வையும் விடாமுயற்சியையும் மேலும் நான் கல்வி இணை இயக்குனர்.
பட்டத்தை பெறுவதற்காக அவர் பெற்ற பட்டம் என்பது நான்கெழுத்து. இந்த பட்டத்தை பெற வேண்டும் என்று மனதுக்குள்ளே போட்ட திட்டம் என்பது நான்கெழுத்து. திட்டத்தின் விளைவாக அவர் எடுத்த முயற்சி என்பது நான்கெழுத்து. அந்த முயற்சியின் விளைவாக பேராசிரியர் வடலூர் ஐயா கொடுத்த பயிற்சி என்பது நான்கெழுத்து. இந்த பயிற்சியின் விளைவாக அவர் பெற்ற தேர்ச்சி என்பது நான்கெழுத்து. ஆக நான்கு சொல்லிக்கொண்டே போனால் சொல்லிக்கொண்டே போகலாம். இருந்தாலும் காலத்தின் அருமை கருதி அவர் பெயரும் முருகன் என்பது நான்கெழுத்து. அவருக்கு எல்லாம் வல்ல ஆசிகளையும் வாங்க வேண்டும் என்று இறைவன் என்பது நான்கு எழுத்து சொல்லி அவர்களை வாழ்த்த வயதில்லை என்று சொன்னாலும் அவர்களை பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெற்று எனது உரையை நான் சுருக்குகிறேன். எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பு காதல் என்று கொடுத்திருக்கிறார்கள். காதலை இன்ப காட்சியை வென்றேன் என்று ஓதுவார் எவர் இருப்பின் உலகிற்கு தேவையில்லை என்று சொன்னார் கவியரசர் கண்ணதாசன் அவர்கள். காதல் காதலுக்கு ஜாதி இல்லை பேதம் இல்லையே, கண்கள் பேசும் வார்த்தையிலே பேதம் இல்லையே அப்படி வார்த்தை ஒரு பாடல சொல்வாரு. இன்னொரு பாடல் என்னன்னு கேட்டீங்கன்னா, உலகமெங்கும் ஒரே மொழி, உள்ளம் பேசும் காதல் மொழி, ஓசையின்றி பேசும் மொழி, உருவமில்லா தேவன் மொழி. இப்படி காதலுக்கு நிறைய பாட்டுகள் இருக்கிறார். காதல்ங்கிறது மென்மையானது, புனிதமானது, அருமையானது, இன்பமானது. நான் அதே காதல் சில சமயங்களிலே துன்பமானது என்கின்ற கருத்தையும் அவர் பதிவு செய்திருக்கிறார். அந்த பாடலை பாடி காலத்தன்மை கருதி என் உரையை முடிக்கலாம் நினைக்கின்றேன். ஏன்னா அந்த பாடலை பாடினோம் என்று சொன்னால், காதல் வயப்பட்டவன் ஒருவன் காதலிலே தோல்வியுற்றால் அவன் ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரனாக இருந்தாலும் சரி, அவனுடைய மனம் எந்த அளவுக்கு ஆகிவிடும் மனம் என்பதையும் அவனுடைய உள்ளத்து உணர்ச்சிகளை தங்களுடைய வைர வரிகளால் கோடிட்டு காட்டியிருப்பார். அந்த பாடலை உங்கள் முன்பு பாடி காட்டி அதன் விளக்கம் நான் சொல்ல வேண்டியதில்லை, நீங்களே புரிந்து கொள்ளலாம். பாடலை பாடி நிறைவு செய்து கொள்ளலாம் நினைக்கின்றேன். வசந்த மாளிகை படத்திலே டி எம் எஸ் ஒரு குரலை கொடுத்த பாடலை இதோ உங்கள் முன்பு பாடி காட்டுகிறேன். குடிப்பதற்கு ஒரு மனம் இருந்தால் அவளை மறந்து விடலாம், அவளை மறப்பதற்கு ஒரு மனம் இருந்தால் குடித்து விடலாம். ஆனால் இருப்பதோ ஒரு மனம், நான் எங்கு செய்வேன், எங்கு செய்வேன்? இரண்டும் மனம் வேண்டும் இறைவனிடம் கேட்பேன், நினைத்து வாழ ஒன்று மறந்து வாழ ஒன்று, இரண்டும் மனம் வேண்டும் இறைவனிடம் கேட்பேன். நினைத்து வாழ ஒன்று, மறந்து வாழ ஒன்று, இரண்டும் மனம் வேண்டும். சிறிய துன்பம் பெரிய காயம் ஆறு முன்னே அடுத்த காயம். சிறிய துன்பம் பெரிய காயம் ஆறு முன்னே அடுத்த காயம். உடலில் என்றால் மருந்து போதும், உடலில் என்றால் மருந்து போதும், உள்ளம் பாவம் என்ன செய்யும்? இரண்டு மனம் வேண்டும் இறைவனிடம் கேட்பேன், இரண்டு மனம் வேண்டும். இரவும் பகலும் இரண்டானால், இன்பம் துன்பம் இரண்டானால், உறவும் பிரிவும் இரண்டானால், உறவும் பிரிவும் இரண்டானால், உள்ளம் ஒன்று போதாதே, இரண்டும் மனம் வேண்டும். அத்தா சொல்றார் பாருங்க, கண்களின் தண்டனை காட்சி வழி, காட்சியின் தண்டனை காதல் வழி, காதலின் தண்டனை கடவுள் வழி, காதலின் தண்டனை கடவுள் வழி, கடவுளை தண்டிக்க என்ன வழி? இரண்டும் மனம் வேண்டும் இறைவனிடம் கேட்பேன். நினைத்து வாழ ஒன்று, மறந்து வாழ ஒன்று, இரண்டும் மனம் வேண்டும். அத செல்வ செழிப்பாக இருக்கிற ஒரு மனிதன் வந்து காதல தோல்வி அடைஞ்சு இந்த குடிக்கு அடிமையாகிறத வரிகளாக தெரிவித்திருக்கார். அதை பாடி காட்டினேன். நன்றி, வணக்கம்.
திரு ரவிச்சந்திரன் அவர்களுக்கு பயனாடை அணிவித்து கௌரவிக்குமாறு சுந்தரப்பா அவர்களை வேண்டுகிறேன்.
என்னுடைய சார்பாக ஐயா முருகன் ஐயா அவர்களுக்கு இந்த பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கிறேன்.
இங்க இங்க திரும்பிடுங்க.
நம்மையெல்லாம் மயக்கிவிட்டார்.
இங்க இங்க பாருங்க, இங்க பாருங்க.
அவர் படிப்படியாக அவருடைய பேச்சிலே மெருகு ஏறுவதை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். காதலை.